வணக்கம்ண்ணே.
வணக்கம்
அண்ணா. நம்ம தொடர்ந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர்கள், திமுக அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் யார் யார் களமிறங்க போறாங்கன்னு சொல்லி சேலம் மாவட்டத்திலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மேற்கு தொகுதியில இருந்து ஆரம்பித்தோம், எடப்பாடி தொகுதி. அடுத்தது கிழக்கு தொகுதியில கெங்கவெளி தனி தொகுதியை பத்தி பார்த்துட்டோம். இன்னைக்கு மத்திய மாவட்டத்துக்கு உட்பட்ட வடக்கு தொகுதியை பத்தி நீங்க பார்க்க போறோம். இந்த தொகுதி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான தொகுதி. ஏன்னா அமைச்சர் சேலத்துக்கு நீண்ட காலமா அமைச்சரே இல்லைங்கிற ஒரு குறையை வந்து நீக்கும் விதமா ஒரு சமீபத்துல தான் அந்த மாவட்டத்துக்கு தனி அமைச்சரா திரு முதல்வர் அவர்கள் ஒரு அமைச்சர் நியமிச்சாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு,
ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது வீரபாண்டியாருக்கு அப்புறம் திமுகவுல அமைச்சரே இல்லை போடாம வச்சிருந்தாங்க சேலம் மாவட்டத்துக்கு. அதுக்கப்புறம் போடப்பட்ட ஒரு அமைச்சர் யாருன்னா இந்த வடக்கு தொகுதியோடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்கள் தான் சுற்றுலாத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இவர் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இவர் வந்து தீவிர வீரபாண்டியாரோட தீவிர விசுவாசி. அப்புறம் வீரபாண்டியாரை எதிர்த்து அரசியல் செஞ்சு வெளில வந்தவர் தான் அவரு. தலைமையோட கொஞ்சம் நெருக்கத்துல இருக்கிறவர். இப்ப இவருடைய தொகுதியில இவரு வந்து எப்படிதான் அரசியலை வந்து கடந்து வந்திருக்காருங்கிறத ஒரு பக்கம் பார்ப்போம். இன்னொரு பக்கம் இந்த தொகுதி எப்படிப்பட்ட தொகுதிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்குன்னு. சேலம் வடக்கு தொகுதி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 14 தேர்தல்களை வந்து இதுவரை சட்டமன்ற தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அந்த தேர்தல்கள்ல திமுக 7 முறையும், அதிமுக 3 முறையும், காங்கிரஸ் 3 முறையும், ஜனதா தளம் பார்ட்டி 1 முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. மொத்தம் 14 தேர்தலை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த தொகுதியில வந்து அதிகமா பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் ஓட்டு, ரெண்டாவது வந்து சிறுபான்மையினர் அதிகமா வசிக்கக்கூடிய பகுதியா இருக்கு. இந்த இரண்டு ஓட்டுகளையும் வச்சுதான் இந்த தொகுதி வந்து பெரும்பான்மை இயங்கிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயம்தான். அதனால இவர் வந்து கடந்த 2 முறை வந்து வெற்றி வாய்ப்பை வந்து சூடியிருக்கிறாரு. இந்த தொகுதியில தொடர்ந்து 2 முறை வந்து நின்று இருக்கிறாரு. சொல்ல போனோம்னா 2021 தேர்தல் லாஸ்ட்ல நடந்த தேர்தலில் ஜி வெங்கடாஜலத்தை எதிர்த்து 7588 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி 2016 KRS Saravanan சொல்லி அவர்கிட்ட வந்து 9873 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு பெற்றிருக்கிறாரு. இப்படி வந்து அவர் தொடர்ந்து அந்த தொகுதியில வந்து ஒரு
கடைசியில் அந்த எம்பி தேர்தலில் கூட அவங்க வந்து 19,000 ஓட்டு வித்தியாசத்துல வாங்கியிருக்காங்க.
ஆமா
ஆமா, 2-3 மடங்கு அதிகமா இருக்கு உங்களுக்கு.
ஆமா, ஒரு அந்த தொகுதியை பொறுத்தவரையும் ஒரு ஐக்கானா அவர் வந்து இருக்கிறாரு. இப்ப இந்த வரக்கூடிய 2026 தேர்தல்ல இந்த தொகுதியில வந்து மீண்டும் ராஜேந்திரன் களமிறக்கப்படுறாரு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த தொகுதியில அதிமுக சார்பில் யாரெல்லாம் நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும்னு. நம்ம ரெண்டு விஷயத்த பார்த்தோம். அந்த தொகுதி வந்து அரசு ஊழியர்களும் சிறுபான்மையினர் மக்களும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொகுதிங்கிறத ஒரு விஷயம்.
முஸ்லீம் கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, அப்புறம் வன்னியர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கிறாங்க.
admk 91க்கு அப்புறம் ஜெயிக்கவே இல்லை அங்க.
ஆமா, அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
அப்ப இந்த இதுல வந்து அதிமுக சார்புல யாரெல்லாம் திரும்பியும் வாய்ப்பு கொடுக்கப்படுங்கிறதுன்னு சொல்றாங்கன்னா, இந்த ஏற்கனவே ராஜேந்திரனை எதிர்த்து 2016 போட்டிட்டார் இல்லையா திரு சரவணன், அவருக்கு KR Saravanan, அவருக்கும் வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு.
ம். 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 இருக்கு. ம்.
திரும்பவும் இந்த வெங்கடாஜலம் அவருக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் வந்து இப்ப மத்திய சூரமங்கலம் பகுதி செயலாளர், இப்ப மாவட்ட செயலாளராக மாநகர செயலாளராக நியமிச்சிருந்தாங்க ASK பாலுன்னு சொல்லி.
ம்.
அவருக்கும் இந்த தொகுதியில இடம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இந்த தொகுதியை ஒதுக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். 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 ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ராஜேந்திரனுடைய அரசியல் இருக்கு இல்லையா, அவர் ஒரு அமைச்சர், தொகுதியில செஞ்ச விஷயம், அதனால ஏற்பட்ட அதிருப்தியா இருக்கு இல்லையா, இதுதான் இன்னைக்கு வந்து இந்த தொகுதியில வந்து மீண்டும் திமுக வந்து வெற்றி வாய்ப்பை சூடுமா சூடாதா, திரும்பவும் ராஜேந்திரன் நின்னா அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பை பெறுவாராங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குன்னு.
ம். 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 அரித்மெட்டிக் படி பார்த்தா, புள்ளி விவரப்படி, மக்கள் வாக்களிச்சபடி பார்த்தா திமுகவுக்கு வாய்ப்புள்ள தொகுதி தான் இது.
இது
சேலத்திலேயே இவ்வளோ பெரிய ஒரு ஓட்டை அதிமுக வந்து இந்த தொகுதி தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, எடப்பாடியார் மாவட்டத்திலேயே.
ஆமா.
அப்போ வந்து அங்கே வந்து இவர் ராஜேந்திரன் மேலே கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் மக்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
இல்ல, அவர் கூட உள்ளவங்களே நிறைய அதிருப்தியில தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம். சரி.
ஏன்னா சேலம் மாவட்ட அரசியல் வந்து நீங்க பார்க்கணும்னா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாவட்டம்.
ம்.
அவரை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பான்மையா அங்க இல்லை.
இல்லை. சரி, ஓகே.
அதாவது அங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்துட்டீங்கன்னா ராஜேந்திரன் தரப்பு ஒரு குரூப் இருக்காங்க, அடுத்தது SR Parthiban அவருடைய குரூப்பு, இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சிவலிங்கம் எஸ்ஆர் இப்ப இன்னைக்கு அவர் எம்பியா கூட பதவி ஏற்றிருக்கிறாரு அவரு, இன்னொரு பக்கம் வந்து செல்வ கணபதி, இன்னொரு பக்கம் வீரபாண்டியார் குரூப், இப்படி அணி அணியா இருக்கிறதுனால இவங்களை ஒருங்கிணைச்சு அங்க அரசியல் செய்ய முடியல.
ம். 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 எல்லாமே தனித்தனியா இருக்காங்க. ம்.
நீங்க நினைக்கலாம், கோஷ்டி பூசல் எங்க தான் இல்லாம இருக்குது, திமுக எந்த கட்சியில தான் இல்லாம இருக்குது, எந்த மாவட்டத்துல தான் இல்லாம இருக்குன்னு நீங்க நினைக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனா சேலத்துல உள்ள கோஷ்டி பூசல் மாதிரி எங்கேயுமே இல்லைன்னு பல அங்க வந்த பொறுப்பு அமைச்சர்களே பலர் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. ம்.
ஏன்னா சமாளிக்க முடியல, அவங்கள வச்சு சமாளிக்க முடியலன்னு கண்ணீர் விடாத குறையாதான் போயிருக்கிறாங்க.
ம். ம். சரி.
அது நம்ம ஊருக்காரர் ஒருத்தர்.
ம்.
அப்படி வந்து இவருடைய அரசியல் வந்து கூட இருக்கிறவங்களுக்கே வந்து பிடிக்காம அவர் மேல அதிருப்தியில இருந்து விலகி போறாங்க, கட்சியை விட்டு விலகி போறாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல நடந்த தவெக கூட்டம் பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா, அது கூட அவருடைய தொகுதியில தான் நடந்தது.
ம். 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 ம்.
அதுல பேசின அந்த விருப்ப ஓய்வு பெற்று வந்தார் இல்லையா இந்த அருண்ராஜ் அவரு கூட இந்த வர 2026 தேர்தலில் வடக்கு தொகுதியில தான் நிக்க போறாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
அருண். ம். ம். சொல்றாங்க. ம். ம்.
அவருக்கு ஃபேவரான தொகுதி தான். அவர் கேட்கிற ரெண்டு விஷயம், ஒண்ணு மாவட்ட ரீதியா பாத்தீங்கன்னா ஓமலூர் தொகுதி கேட்கிறாரு, இன்னொன்னு வந்து சேலம் வடக்கு தொகுதி கேட்கிறாரு.
ம். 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 ஓ, சரி சரி.
அப்ப டஃப் ஃபைட்டு வந்து இருக்குங்கிறத இருக்குங்கிறத தான் நம்ம இந்த தொகுதி மூலம் பார்க்குறோன்னே.
இருக்க வாய்ப்பு இருக்குது சரிப்பா.
இந்த எம்பி தொகுதியை பற்றி, எம்பி தொகுதியில் கடந்த எம்பி தொகுதியில் எப்படி ஓட்டு வித்தியாசம் அவங்க பெற்றிருக்காங்க நீங்க?
அதாவது எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த சேலம் வடக்கு தொகுதியில் திமுக கூட்டணி வந்து 96,039 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதிமுக வந்து தனியாக வந்து 55,731 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பாஜக வந்து 21,157 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு தொகுதியும் சேர்த்தோம்னா 76,888 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ இதில் வந்து திமுக வந்து இது வந்து அதிகபட்சமாக 19,181 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து போன சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலாக, அதாவது வந்து கூடுதலானா ஒரு 12,000 ஓட்டு கூடுதலாக அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இது வாய்ப்பு தான், அவங்களுக்கு இது வாய்ப்புள்ள தொகுதியாக தான் இருக்குது.
ம்.
ராஜேந்திரன் வந்து தன்னோட செயல்பாடுகளில் கொஞ்சம் மாற்றங்களை தெரிவிச்சுக்கிட்டாங்கன்னா இந்த தேர்தலில் அவர் மீண்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே இங்கே வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிற தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போக போகிறாங்கன்னு தெரியல. அவங்களும் ஏற்கனவே இந்த தொகுதியில் நின்றுக்கிறாங்க, அவங்க 2001 நின்றுக்கிறாங்க.
ஆமா ஆமா
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி வந்து ஒரு பெரிய சிக்கலான தொகுதியாக தான் இருக்குது. ஏன்னா சேலத்துக்குள்ளேயே அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஜெயிக்க முடியலங்கிற ஒரு சிக்கலை ஏற்படுத்துன்னு நமக்கு தெரியுது.
ஆமா. ஏன்னா இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப கரண்ட்ல கூட திமுக சார்புல சேலத்துல வந்து இருக்கிற ஒரே ஒரு எம்எல்ஏ ராஜேந்திரன் மட்டும்தான்.
இது மட்டும்தான். ஓ,
மொத்தம் 11 சட்டமன்ற தொகுதி, அந்த 11 சட்டமன்ற தொகுதியில ஒரே ஒரு திமுக எம்எல்ஏ மட்டும்தான் இருக்கிறாரு.
இருக்கிறாரு. ஓ, ஏடிஎம்கே.
மற்றது எல்லாமே admk கூட்டணியை சார்ந்த பாமக 2 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
இப்போ கிடைச்ச ஒரு தொகுதியை தக்க வச்சுக்குவாங்களா, இல்லை ஏடிஎம்கே வந்து இந்த ஒரு தொகுதியை ஸ்வீப் பண்ணுவாங்களா?
அப்போ
இல்லை வேட்பாளர் வச்சு நம்ம பார்ப்போம் நம்ம.
ஆமா, ஓகே, நன்றிங்க.
சரிங்க, சரி சரி, நன்றி.